எல்லாம் பெரிய பொண்ணு, உங்களுக்கு கூட வாரதான் நல்லா தான் இருக்கு. ஒரு பக்கம் கேவலமாவும் இருக்கு, ஒரு பக்கம் சிரிப்பா வருது.
அப்படிதான்க்கா இருக்கும், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்.
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த உமாலங்க அவள ஆளை காணோம். நம்ம கூட தானே, நம்ம பின்னாடி தானே நின்னா லைன்ல, இப்ப எங்க போனா?
அதானே அந்த நாய் எங்கே போச்சு? பின்னாடி வந்துட்டு இருக்குன்னுலாம் நினச்சேன், வரலையே. அப்புறம் ரெண்டாவது ரவுண்டுக்கு மறுபடியும் போய் நின்றுட்டாலோ?
ஏலா பெரிய பொண்ணு, நீங்கள் போய் இங்கே நில்லுங்க என்ன, நான் இதை கொண்டு போய் வீட்டுல வச்சுட்டு வந்துடுறேன். ஆமா, இவ என்னத்த தலையில தூக்கி வச்சுட்டு ஓடியாரா?
ஆமா, அந்த குண்டாவில் என்னதெல்லாம் இருக்கு?
அட பெரிய பொண்ணு, வேற ஒண்ணும் இல்ல, புளியாதோரை தான். என்னது புளியாதோரையா? இவ்வளவு புளியாதோரை உனக்கு யாரெல்லாம் தந்தா? அவ்வளோ அங்க தொன்னையில கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்காவ, ஆளுகளுக்கு பத்தாதுன்னு. நீ என்னன்னா ஒரு குண்டா நிறைய தூக்கிக்கிட்டு ஓடியாரா?
அதானே, உனக்கு மட்டும் எப்படி குண்டாவோட கொடுத்தாங்க?
அதானே, அது எப்படி ஒரு குண்டா நிறைய புளியாதோரையா அப்படியே எடுத்துட்டு போன தருவாங்க? நான் அவியலுக்கு தெரியாமலாம் தூக்கிட்டு வந்தேன்.
அட களவாணி.
அது எப்படிலாம் அந்த கூட்டத்துக்குள்ள கொடுத்துக்கிட்டு இருந்தது அண்டாவை தூக்கிட்டு வந்த உடனே யாரும் துரத்தலையாக்கும். நீங்கள் போய் வாங்கிட்டு வந்தீங்களா? எனக்கு அப்புறம் பின்னாடி எல்லாம் தள்ளு முள்ளாயி போச்சு. அங்க ஒரே சண்டை, சண்டையில அடிப்படி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாலுவே. அந்த நீங்க சண்டையை போடுங்க, நான் தூக்கிட்டு ஓடுறேன் புளியாதரைன்னு சொல்லிட்டு நான் குண்டானோட தூக்கிட்டு ஓடியன்ட்டேன். ஆனா இந்த புளியா புளி சாதம் எப்படியே கெட்டு போகாதுல்ல, வீட்டுல கொண்டு வச்சுட்டேன்னு வையி, நாளைக்கு பொறுமையா எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். அதுக்காக தான் எடுத்துட்டு போறேன். வீட்டுல கொண்டு போய் நான் வீட்டுல வச்சுட்டு வந்துடுறேன். என்ன அதுக்குள்ள மறுபடியும் கோயிலுக்கு போயிடாதீங்க, நானும் வாரேன், சேர்ந்து போவோம். என்ன இங்கே நில்லுங்க, எங்கேயும் போயிடாதீங்க சொல்லிட்டேன் அம்மா. அட பியாதி எடுப்பா, கொதவுல வரைக்கும் தின்னு இருக்கா, தின்னுட்டு வீட்டுக்கு இப்படி அள்ளிக்கிட்டு ஓடியாளே. இவ்வளத்தையும் வீட்டுக்கு கொண்டு போய் என்ன நீ ஒத்தையில தும்பா?
எக்கோ, அவ ஒத்தையில திங்கிறதுக்கு இல்ல, எல்லாருக்கும் ஷேரிங்னு சொன்னால காலையில ஒருவேளை எல்லாருக்கும் தருவாளா இருக்கும்.
ஏது இந்த புளி சாதத்தையா?
ஆமா, அப்படிதான் சொல்லிட்டு கொண்டு போறா.
அட நீ வேற, அன்னதானன்னு அவ்வளோ அங்க எல்லாருக்கும் சோறு பொடியாவ, இவ போடிய சோத்தை வீட்டுக்கு அள்ளிக்கிட்டு ஓடியாளே, என்னத்த சொல்ல.
சரி விடுங்கக்கோ, அந்த பக்கம் போனா பாயசம் தராங்களாம், நம்ம போய் அங்கே போய் பாயசம் குடிப்போமா?
இங்க பாரு, இதுக்கு மேல எனக்கு ஒரு பருக்க கூட உள்ள இறங்காது, நிறைய சாப்பிட்டுட்டேன். அங்க லட்சுமி அக்கா நம்மள தேடிட்டு டப்பாவை. வாங்க நம்ம அங்க போவோம், நிறைய வேலை கிடக்கும் கோயில்ல. நாலு கால பூஜைக்கும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொன்னு படையலுக்கு அங்க வைக்கணும். இப்ப அப்பயே என்னமோ செய்யணும்னு சொன்னாவ, கடலை கடலெல்லாம் ஊறப்பட்டிருக்கேன்னு பயிறு கீரலாம், அதனால போய் அவிக்க வேண்டிய வேலை கிடக்கும். வாங்க நம்ம போவோம்.
அதான் லட்சுமி அக்காவுக்கு அங்கே ஆள் கிடக்கும்ல, எங்கள் மைனி கிடப்பாவ, எங்கள் மாமியார் எல்லாம் கோயிலுக்கு தானே போயிருக்காவ, அவியல்வ பார்த்துக்கிடுவாவ.
பெரிய பொண்ணு, இந்த பக்கம் சாந்தி அக்கா போனாவளா பாத்தியா?
என்ன மீனா? இல்லையே, நான் பார்க்கலையே, எங்கே வந்த மாதிரி இல்லையே.
ஐயா பாக்கலையே, எங்க போனாவன்னு தெரியலையே. போன வேற நான் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு பின்னாலதான் நின்னாவே, அங்க ஒரே அடிப்படி சண்டை ஆகி போச்சு. அதனால அந்த கூட்டத்துக்குள்ள நெரிசல்ல எங்க போனாவன்னு தெரியல. நான் மட்டும் புளிசாதத்தை வாங்கிட்டேன். அவைய வாங்கிருப்பாவன்னு நினைச்சு பார்த்தா அவையெல்லாம் காணோம். அதான் வாங்கிட்டு ஒரு வேளை முன்னாடி போயிட்டாவளோன்னு பார்த்தேன். இங்க வரலையே மீனாவியே. சரி அப்ப சிவன் கோயிலுக்கு போனாலும் பெருப்பாவளா இருக்கும், அங்கதான் படம் போடியாவே, அதனால அங்க போய் பார்க்க போனோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ. மொபாலாம் அங்கதான் இருக்கான்னு. ஒருவேளை அங்க பெருப்பாளா பெருப்பாவளா இருக்கும். நானும் அப்ப அங்கே போறேன்.
ஆமா, என்ன படம் போடுறாவ? புது படம் போடியாவன்னாவ?
புது படம்லாம் ஒன்றும் போடல, பழைய சாமி படங்கள் தான் போட்டு அடக்காங்க. அப்பயே பார்க்கும்போது கண்ணாத்தால அது ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நான் வேற இங்க பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வருவோமே நினச்சிட்டு இங்கே வந்தோம். சரி அப்ப நான் வாரேன்.
ஆ சரி மீனா. எக்க வாரியெல்லாம் நம்மளும் போவோம். சாமி படம் போட்டிருக்கானா, பார்க்க நல்லா இருக்கும்.
ஆமா அங்கதான் போனோம். என் மோளும் அங்கதான் கிடப்பா. அவளுக்காவது இதை திங்காலான்னு போய் கொண்டு போய் கொடுப்போம். எனக்கு இதுக்கு மேல ஒரு பருக்க கூட சாப்பிட முடியாது. நல்லா கழுத்து வரைக்கும் சாப்பிட்டாச்சு.
சரி எப்போ வாங்க போவோம்.
இந்த உமா அங்க நிக்க சொன்னால.
அவ கிடக்கா, அவ வீட்டில் வச்சுட்டு வருவா. வந்தானா அவளை போனை போட்டு கூப்பிடுவோம்.
சரி அப்ப வா போவோம். சாந்தி அங்க நல்ல கூட்டமா? ஆமாக்கா, எல்லா கோயில்லையும் நல்ல கூட்டமா இருக்கு பத்துக்கிடுங்க. சாமி ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொன்று கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடமும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே சுத்தி சுத்தி வர வேண்டியதுதான். பெரிய பொண்ணு சரசக்கா உமா எல்லாரும் கூட அங்கதான் நின்னாவ. எங்கெல்லாம் சோறு பொடியாவளோ அங்கெல்லாம் பெரிய பொண்ணு உமாலும் இருப்பாளுவே. அவ்வளோ இல்லாத இடமே இருக்காது. இன்னைக்கு அவ்வளோ காட்டுல மழை தான் போ, எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லாம் கிடைக்கும். அது என்னமோ சரிதான்க்க, இப்படி வாங்கி தின்னுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருந்தா சாமி எப்ப பாக்குது? அதான் சரி நம்ம சாமியை பார்க்க போவோம்னு வந்துட்டேன். நானே மீனாவையும் அந்த ஆளை விட்டுட்டு தான் வந்தேன். அவ வேற தேடிட்டு டப்பா என்னைய. எங்க போனாலும் சுத்தி சுத்தி இங்கே தான் வருவாவ. எங்க போனாலும் பார்க்கலாம். சரி எக்க நம்ம தாளிச்சிட்டோம்ல, அடுத்த பூஜைக்கு சாமிக்கு கேப்பாரிப்பா ஏறு ஏ கொண்டு கொடுத்துட்டு வந்துடட்டுமா? ஆ போ லட்சுமி, வேணா போய் கொடுத்துட்டு வா. என்னம்மா வேலையெல்லாம் முடிஞ்சுதா? ஆ ஆமா பூசாரி, என்ன நீங்களே வந்துட்டீங்களா? இப்பதான் கொண்டு வந்து தரலான்னு பார்த்தேன். ஆ கொண்டாம்மா. இந்தாங்க சாமி. ஆ சரிம்மா. வெளியே படம் போட்டதும் உள்ள சாமி கும்பிட ஆள் இல்ல. அவ்வளோ அங்க வெளியே படம் பார்க்க வையாச்சு. சரி நல்லதுதான் விடு. நம்ம போய் சாமி அபிஷேகம் பார்க்கலாம்ல, எல்லாம் பார்க்கலாம்ல பூஜையெல்லாம். வா நம்ம போய் முன்னாடி போய் நிப்போம். ஆமாக்கா வாங்க. தூங்கி எவ்வளோ வீட்டில் போய் தூங்க வேண்டியது தானே, இங்க என்னத்துக்கு கோயிலுக்குள்ள வந்து தூங்கிட்டு கிடக்காளுவே?
ஆமா வந்தா கம்பு என்ன தாரு அவளை அடிச்சு பத்து.
ஐயே அவ எந்திரிச்சானா ஆட ஆடுன்னு ஆடுவா. எனக்கு எதுக்கு வம்பு, நான் சாமி கும்பிட வந்தேன்.
டேய் சரண், எங்க இருந்தாலும் தயவு செய்து சீக்கிரம் வந்துரு. உங்க அம்மா வீட்டு வாசல் வெளியே வந்துட்டாங்க. டேய் அதுக்குள்ளேயுமா வந்துட்டாங்க? நான் இப்பதான் கோயில் பக்கத்துல வந்தேன், அதுக்குள்ள இப்படி சொல்றியே. ஒரு அஞ்சு நிமிஷம் சமாளிக்க முடியுமா? நான் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துடுறேன். வாய்ப்பே இல்ல, உங்க அம்மாவெல்லாம் என்னால சமாளிக்க முடியாது. தயவு செய்து எங்க இருந்தாலும் வந்துரு. டேய் டேய் கொஞ்ச நேரம் சமாளிடா. அதெல்லாம் முடியாது, வாய்ப்பே இல்ல. உங்க அம்மா வந்து கேட்டா ஏதோ பிஸ் அடிக்கிறதுக்கு பக்கத்துல போயிருக்கா, இப்போ வந்துருவான்னு வேணா சொல்லி சமாளிக்கலாம். மத்தபடி எல்லாம் ரொம்ப நேரம்லாம் சமாளிக்க முடியாது உங்க அம்மாவை. சோ சரி இரு வாரேன். ச்சே இப்ப என்னதான் பண்றது? சந்தியாவை பார்க்கவும் முடிய மாட்டேங்குது, பேசவும் முடிய மாட்டேங்குது. அவ வேற இந்த சடங்கு பிரச்சனைக்கு அப்புறம் நம்ம கிட்ட சரியா பேச கூட மாட்டேங்கிறா. எல்லாத்துலயும் நம்மள பிளாக் வேற பண்ணி வச்சுட்டா. சரி நேர்ல பார்த்து கோயில வச்சாவது கன்வின்ஸ் பண்ணிடலான்னு பார்த்தேன், அதுவும் நடக்காது போல இருக்க. சரி திரும்பி போவோம், வேற வழி இல்ல. வந்த உடனே போயிருந்திருக்கணும். ரொம்ப நேரம் யோசிச்சு யோசிச்சு அங்கேயே வெயிட் பண்ணிட்டேன், அதான் தப்பா போச்சு.
என்னக்கா கேட்டெல்லாம் பூட்டிட்ட? ஆமா சந்தோஷம் இன்னும் காணோம். அவன் வருவான் வருவான்னு பார்த்தா அவன்கிட்ட சொல்லிட்டு கோயிலுக்கு போலான்னு பார்த்தேன். அவன் இனிமே வந்தானா போன பண்ணுவான், கோயிலில் இருக்கேன்னு சொல்ல வேண்டியதுதான். கோயிலுக்கு போலான்னு தான் கிளம்புனே, வேற நீ வந்ததை அப்படியே பேசிட்டே இருந்துட்டேன். அப்படியா? நானும் அங்கே பக்கத்தில் கோயிலுக்கு போலான்னு தான் பார்த்தேன். சரி அதுக்கு முன்னாடி உன்னையும் ஒரு எட்டு பார்த்துட்டு இன்னைக்கு எப்படியும் முழிச்சிருக்கதான்னு முடிவு பண்ணியாச்சு. ஒரு எட்டு உன்னையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போவோம். இன்னைக்கு ஃபுல்லாக தான் கோயில் திறந்து தானே இருக்கும், அப்புறம் போய்க்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் உன்னையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். நீ வேற மனசு சரியில்லாமல் இருந்தியா?
அதான் வந்தேன். ஆனால் கடை அப்பயே முடியாச்சு, ஏன் இன்னும் சந்தோஷம் வராமல் இருக்கான்னு தெரியலையே. ஆமாம், அந்த பையன் ஒரு நாள் இவ்வளோ லேட் பண்ண மாட்டான். இன்னைக்கு என்னன்னு தெரியல, போன பண்ணா போன அவனுக்கு போக மாட்டேங்கு. சரி வீட்டுக்கு எப்படியும் வந்துருவான். வந்தானா என் அம்மா எங்கே போனான்னு உடனே போன் அடிப்பான். அடிச்சனா அப்போ சொல்லிக்கிடலாம். சரிக்கா, சரி அப்போ நான் வரட்டுமா? இனிமே நீயும் கோயிலுக்கு தானே போகணுங்க. வேணாங்க வாயன், கோயிலில் நல்லா விசேஷமாக தான் இருக்கு. படம்லாம் போடுறாவலாம், படம்லாம் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். சத்தம் கேக்கு போய் அப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு காலையில பொறுமையாக போகலாம். நீ வேண்டாம் வேண்டாம், நான் அங்கே பக்கத்தில் இருக்க கோயிலுக்கே போகிறேன். வீட்டில் வேற என் முவ வேற கிடக்கா. எங்கள் வீட்டுக்காரர் நல்லா அசந்து தூங்கிடுவாரு. வேற அவளே பார்க்கணும்ல. அதான் உங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருப்பாவில்ல. அப்புறம் என்ன, கதவை மட்டும் மூடிக்க சொல்லு, மூடிட்டு தூங்குங்கன்னு சொல்லு, காலையில் வரேன்னு. அப்படியா சொல்கிறா? ஆமாம், வேற நீ அங்கே போய் ஒத்தையில தானே இருக்கணும். அங்கே மீனாட்சி அக்கா வரோம், என் மாமியார் எல்லாம் கோயிலுக்கு வரோம். அதை அப்பயே கூட்டிச்சு, நான் அப்புறம் பொறுமையாக வரேன், நீங்கள் போங்கன்னே. சரி அவியல்வ போனால் அவிய கோயிலுக்கு போட்டால் நீங்கள் வா, இங்கே இரு, வேணா இங்கே நல்லா தான் இருக்கும். நானே அவிய மோவன் காரில் தான் வந்தேன். இந்த காரெல்லாம் சர்வீஸ் விட்டுருக்குன்னு சொன்னதான் சரி அப்போ அவன் கார் கிடக்குன்னு சொல்லிட்டு தான் அவனையும் கூப்பிட்டேன். ஐயா தூங்க போறியா கோயிலுக்கு போறியான்னே. இன்னைக்கு முழிச்சுதான் இருக்க போறேன் சரண் கூடன்னா. அப்போ வாயா கொண்டு என்னையும் எங்கே விடுனேன். பயல்வளையும் கூப்பிடு, கோயிலுக்கு கூப்பிட்டு போவோம். அவங்களும் கோயிலுக்கு தானே வரணும்னு நானுவே. ஆமா, என் மோவன் ஆனால் வருவானா வரமாட்டானான்னு தெரியலையே. அவன் அங்கே பயல்களோட எல்லாரும் கூடயும் சுற்றிட்டு அடப்பான். இங்கே அவனுக்கு யாரையும் தெரியாதே. அதான் அவன் கூட படிச்ச பையன் இங்க ஒரு பையன் குமார்னு ஒரு பையன் நல்லா பேசுவான், அவன் வருவான் அடிக்கடி. ஆமா அந்த பையன் இருக்கான், வேற ஒருத்தரும் கிடையாதுல்ல. அதான் லட்சுமி மோவல் முள்ள கிடக்கல் உள்ள அவளோட்டெல்லாம் நல்லா தானே பேசுவான். கோயிலுக்கு வந்தான்னா அவளோட பேசிட்டு கோயிலில் அப்படி இருக்க வேண்டியதான், நேரத்தை போக வேண்டியதுதான். நீ வேற அவளோட ஞாபகப்படுத்தாத, நான் கிளம்புறேன். ஏன் நீ எப்போ கோயிலுக்கு வந்தா உன் மோவன் அவளோ கூட பேசிக்கிட்டு பழக்கம் பிடிச்சிட்டு இங்கே இருந்துக்கிடுவான்னு பாக்கியோ. ஆட ஏன் மோவன் ஏன் பேச்ச தட்ட மாட்டான், அவளோகிட்டலாம் இனிமே ஏழு எடுத்தும் பார்க்க மாட்டான் பாரு. என்கிட்ட பேருக்கு தான் மூஞ்ச மகரையே காட்டுவான், மற்றபடி தாயை விட்டு கொடுக்க மாட்டான் என் பிள்ளை.
ஏம்மா என்னம்மா போலாமா?
பாரு என் மோவனுக்கு நூறு ஆயுசு.
ஏம்மா அங்க கோயில்ல நல்லா விசேஷமா இருக்கும் போல இருக்குமா, அங்க பாடெல்லாம் போட்டிருக்காவ போல இருக்கு, போய் பார்த்துட்டு வருவோமா?
நானும் உங்க அம்மையும் அதுக்கு தான் ஐயா கூப்பிடியேன், வர முடியுங்களே.
ஏம்மா இங்கே நல்லாதாம்மா இருக்கும் போல இருக்கு, கோயில் விசேஷமா இருக்கு நம்ம ஊர் கோயிலோட. இங்க நல்லா நிறைய அன்னதானம்லாம் பொடியாவும் போல இருக்கு, எல்லாரும் வாங்கிட்டு போறாவ.
எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம போவோம்.
அம்மா எங்க இருந்தாலும் சாமி ஒண்ணுதானம்மா, இங்கேயும் சிவன் கோயில் தான் இருக்கு, நல்லா இருக்கும், விசேஷமா பண்றாவ. வாமா பாத்துட்டு போவோம். நாலு கால அபிஷேகத்துல ஒரு அபிஷேகம் எப்படியோ முடிஞ்சு போச்சு, பாத்துக்க முடியாது. என்ன ஒரு மூணு அபிஷேகம் இருக்கும்ல, அதுல ஒரு அபிஷேகமாவது பாத்துட்டு போவோம்.
ஏல ரமணி, அதான் அவன் அவ்வளோ கூப்பிடியான்ல. சரி அப்போ வா போவோம். ஆ இவன் எங்க? சாம.
அவன் அந்த கார் பக்கத்துல தான் நிற்கான்.
சரி அப்போ அவன் வர்றானான்னு கேளு, போவோம்.
அதெல்லாம் அவன் நான் கூப்பிட்டா வருவாமா, நான் இதை கூப்பிட்டுட்டு வரேன்.
ஏக்கா வா அப்போ போவோம் மெதுவா கோயிலுக்கு. ஆ வா வா.
ஐ ஜாலி ஜாலி, அப்ப இன்னைக்கு கோயில சந்தியாவை பார்க்கலாம். டேய் என்னடா உங்க அம்மா அந்த பக்கமா போறாங்க? எல்லாரும் கோயிலுக்கு தான் போறாங்க, வா நம்மளும் கோயிலுக்கு போவோம். டேய் அங்க நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போகணும்னு தானே சொன்னாங்க, இப்போ என்ன இங்க போறீங்க? டேய் வாடா, இங்கேயும் கோயில் நல்லா ஜாலியா தான் இருக்கும் போல இருக்கு. நல்லா நிறைய பிரம்மாண்டமா லைட் எல்லாம் போட்டிருக்காங்க, தியேட்டர் செட்டப் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆமா வரும்போது பாத்துட்டு தானே வந்தோம். அப்புறம் என்ன வா போய் பாப்போம் நம்மளும். நீ எதுக்கு கூப்பிடுறன்னு தெரியுது, உன் காட்டுல மழை தான் போ தெரியுதுல்ல, வா. நான் கூட எங்க அம்மா கிளம்பிடுவாங்களோன்னு நினைச்சேன், நல்ல வேலை கோயிலுக்கு வந்துட்டாங்க. போனவன் திரும்பி வர்றேன்னா ஏமாந்துன்னு நினைச்சேன். கடவுள் இன்னைக்கு உன் பக்கம் இருக்காருன்னு சொல்லு. கடவுள் எனக்கும் சந்தியாக்குள்ள இருக்க பிரச்சனையை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும், என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா. சரி வா வா, கோயில்ல வச்சுனா பேசிடுவா, போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்கு தான் நானும் காத்திருக்கேன், வா போவோம்.
ஏதோ அந்த படம் முடிஞ்சதா அடுத்த படம் போடுறவ உடனே. ஆமாப்பா சோனி, இந்தாங்க அதுக்குள்ள போய் இந்த சக்கை கொடுத்துட்டு வந்துருங்க. ம் நக்கு. ஏம்பா சோனி இப்படி இருக்கா? உனக்கு காப்பி வாங்கி தந்ததே பெருசு, இதுல வேற இந்த சக்கை வேற நான் கொண்டு போய் கொடுக்க போகணுமாக்கோ? நீ கொண்டு போய் கொடுப்போ. இவ சண்டை போடாதீங்க, அங்க பாருங்க.
எவ படவேட்டமன் போட்டிருக்கான், அந்த படம் சூப்பரா இருக்கும்.
ஆமாப்பா, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். எப்ப சோனி ஸ்டார்டிங்ல எழுத்து தாம்ப போடுவான், எழுத்து போடுறதுக்குள்ள அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்துடலாம. இந்த சக்கை மட்டும் ஓடி போய் கொடுத்துட்டு வந்துருப்ப ப்ளீஸ் பே. வேற தேட போறானுவே. அடி வாங்கி செத்துறாத பத்துக்க என்கிட்ட. ஒழுங்கு மரியாதையா கொண்டு போய் கொடு. இப்பெல்லாம் அங்க யாரும் இருக்க மாட்டாவ. நீ லைன்ல நிக்க தானே கூச்சமா இருக்கும்னா அங்க பயில தான் இருப்பானுவ, போய் கொடுத்துட்டு வா போ. இப்ப எனக்கு அதுக்கு கூச்சமா இருக்குன்னு சொல்லிட்டு தானே உன்னைய போக சொல்றேன். நான் மட்டுமாவே இந்த காப்பியை குடிச்சேன், நீங்கள் போல எல்லாரும் சேர்ந்து தானே குடிச்சியே. உனக்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்த பத்தியா, நீ பேசதான் செய்வ, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. ஐயய்யய்ய, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க பே. கொஞ்ச நேரம் அந்த படத்தை பார்க்க விடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாட்டு கிட்டு வந்துச்சுன்னா அப்ப கொண்டு போய் நாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வரோம். ம் நல்ல பிள்ளை மாதிரி. இந்தா ஞாபகமா கையில வச்சுக்க. இனிமே ரெண்டு பேரும் சண்டை போடாம படத்தை பாருங்க. ஒயாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாளுவம்மா. இவளுக்கெல்லாம் ஏன் பூ மாதிரி நீ ஹெல்ப் பண்ற? அவளை கொண்டு போய் கொடுன்னு சொன்னாதான் அவளுக்கெல்லாம் புரியும். விடு விடு, நம்ம சந்தியா தானே. சரி விடு விடு, நம்ம சந்தியா தானே. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த சின்ன பொண்ணு ஒண்ணுக்கு போனா ரெண்டுக்கு போனா ஏதாவது சொல்லி நம்மள கூப்பிடுவா வேற வீட்டுக்கு. அப்ப அப்படியே போற வழியில கொடுத்துட்டு போயிட்டு வருவோம். ம் சரி.
ஏம்மா நீங்க கோயிலுக்கு போங்க, நாங்க கொஞ்ச நேரம் சாமி படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள வரோம்.
ஆ சரி வாரமணி, நம்ம உள்ள சாமியை பார்த்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் உட்காந்து வேணா வெளியே உட்காந்து படம் பார்க்கலாம். ஆ சரிக்கா. செருப்பு நான் அந்த பக்கம் கலத்தி விட்டுட்டு போவேன்னே. ஆ
டேய் வாடா, இதுலயே உட்கார்ந்துருவோம், இதுலதான் கொஞ்சம் இடம் கிடக்கு. எல்லாரும் வேற நம்மளே பாக்குறாங்க ஸ்கிரீனை மறைக்கிறோம்னு. இல்லடா சந்தியா எங்க இருக்கான்னு பாக்கணும்ல, உட்கார்ந்துட்டா எப்படி தேடுறது? அதெல்லாம் அப்புறம் தேடலாம், முதல்ல உட்காரு உட்காரு. தலை அங்க ஸ்கிரீன்ல படுத்து பாரு, அவ்வளவு சத்தம் போட போறாங்க. ஓரமா நின்னா தேடணும், அப்புறம் தேடிக்கலாம்டா, முதல்ல உட்காரு. இவன் ஒருத்தன் நம்மள தேட விட மாட்டான் போல இருக்க சந்தியாவை.
ஆமா, இவன் எப்படி இங்க வந்தான்? நீ தானே வர சொல்லியிருப்ப. நல்லா ஸ்கிரீனுக்கு முன்னாடி நின்னு போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்காம பாரு. எவ சோனி, எனக்கு சத்தியமா தெரியாதுப்பா அவன் வாரதெல்லாம். நான் அவன்கிட்ட இப்பெல்லாம் பேசுறதே கிடையாது, எல்லாத்துலயும் பிளாக் பண்ணிட்டேன் தெரியுமா. அப்புறம் எப்படி அவங்க வந்தான்? நீ கோயில்ல இருப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருப்பான். இந்த சோனி கிறுக்கி, அவளை நீ திட்டணும்னே திட்டாதவ. அவிய அம்மா பெரியம்மாலாம் வந்திருக்குதுல்ல, அவியரு கூட வந்திருக்கானுவே.
அதானே எல்லாத்துக்கும் போட்டு இந்த சந்தியா பிள்ளைய ரொம்ப இவ டார்ச்சர் பண்றாப்பா சோனி.
நல்லா கேளுங்க, ரொம்ப பண்றா. நான் அந்த பையன்கிட்ட பேசுறதே கிடையாது, பிளாக் பண்ணிட்டே இவ திட்டுறான்னு. சோனி, அப்ப சீனியர் எப்படி வந்தாரு? நீ சைட் அடிச்சிட்டியா டப்பியா, அதனால ஏதோ வர சொல்லிட்டியோ ஆள. செருப்பு என்கிட்ட அவன் நம்பரே கிடையாது. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி சொல்லுவேன். நானும் ஒன்னும் அவனை பார்க்கல. அவனும் அவன் ஆளும் மூஞ்சியும். நான் வேணா வீட்டுக்கே போயிடுறேன்ப்பா. எதுக்கு? நாங்கெல்லாம் இங்க இருப்போம், நீ மட்டும் தனியா வீட்டுல போயிருப்ப. அப்புறம் அவன் வீட்டுக்கு வர்றதுக்கா? தேவையில்லாதது. நீ இங்கே இரு என் கூட. ஏன்ப நீ நான் என்ன சொன்னாலும் திட்டுற, ஏதாவது கோவப்படுற, சந்தேகப்படுற, நான் என்னதான் பண்றது? சரி சரி, நான் இனிமே எதுவும் சொல்லல, நீ இங்கே உட்காரு.
பாவம் இந்த சந்தியா, சோனிக்கு போய் அக்காவா பிறந்துக்கிட்டு படாத பாடு படுறாம்மா. என் கஷ்டம் உங்களுக்குலாம் தெரியுதுவே, இவளுக்கு தெரிய மாட்டேங்கு. சும்மா அப்ப சந்தியா உன்னைய டெஸ்ட் பண்ணேன். போத பேசாத என்கிட்ட.
இல்ல சரணு, உத்து உத்து அந்த புள்ளைய தேடுறேன்னு என்னை யார்ட்டையாவது மாட்டி விட்டு தருமடி வாங்கி தந்துடாத. அப்படிலாம் ஒன்னும் ஆகாதுடா, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. அதான் உன் ஃப்ரெண்டு குமார் இருப்பானால, அவனை போனை போட்டு வர சொல்லு, அவன் தேடி வருவான். அட ஆமா பத்தியா, நான் அவனை மறந்துட்டேனே. முத அவனை போனை பண்ணி எங்க இருக்கான் என்னன்னு கேளு, அதுக்கப்புறமா நீ சந்தியாவை தேடு. ஆ சரி.
பெரிய பொண்ணு, உங்க மாமியார் இங்கதான் இருக்கு.
ஐயா ஆமா, எங்க போனான்னு கேட்குமே.
ஏல குமரி, எங்க சுத்திக்கிட்டு திரிஞ்சா? வா வந்துங்கன்னு வந்து உட்கார்ந்து சாமி கும்பிடு வா. அது யாரு பெரிய பொண்ணு சரச வந்துட்டாள்வல, உமால எங்க காணோம்?
இல்லத்தே பரவாயில்ல இருக்கட்டும், நான் இங்கே இருந்து சாமி கும்பிடுறேன்.
இங்க உட்கார்ந்து சாமி கும்பிடு, நல்லா தெரியும் சாமி.
இல்லத்தே பரவாயில்ல இருக்கட்டும், நான் இங்கே நின்று பார்த்தாலும் சாமி தெரியுது, நான் இங்கே நின்று கும்பிடுறேன்.
என்ன நீயும் போ. சாந்தி, நீ இங்கதான் இருக்கிய? உன்னைய தேடிட்டுல அலைஞ்சா மீனா. ஐயா அப்படியா? நான் அவளை காணோன்னு தான் அவளை தேடி இங்க வந்தேன். இங்க பார்த்தா காணோம். சரி எங்க போனாலும் பரவா வருவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் அங்க இருந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவள் அங்க கோயிலுக்கு தான் உன்னைய தேடி வாரேன்னா, ஒருவேளை அங்க வெளியில படம் பார்த்துக்கிட்டு இருப்பான்னு நினைக்கேன். சரி இருக்கட்டும் இருக்கட்டும், இனிமே சாமி கும்பிட்டுட்டு வெளியே அதுக்கப்புறம் போய் பார்த்துக்கிட்டு அவளை. ஆ சரி. ரமணி வா வா. அது யாரு கோயில்ல படுத்து தூங்குறது? கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு எழுப்பி விடு. அட கோயில்ல வந்து யார் மேலேயாவது மண்ணள்ளி போடுவாங்களா? வாங்க நீ முத வா, இன்னும் ஓரமா நின்று கும்பிடுவோம். கோயிலுக்கு வந்தா சாமி கும்பிடணும், இப்படி படுத்து தூங்கவா செய்வாவே? பெரிய பொண்ணு, அது லட்சுமி அக்கா மைனி தானே?
அட ஆமா, அந்த ரமணி எப்படி இங்கே வந்துச்சு?
அதான் ஐயா அக்கா ஒண்ணுங்க இருக்குல்ல, அது கூட வந்திருக்கு.
லட்சுமி அக்கா இன்னும் பார்க்கலன்னு நினைக்கேன்.
ஆமா, அவிய முன்னாடி உட்கார்ந்துருக்காவல்ல, அதான் பாத்துருக்க மாட்டாவ. இந்த குண்டாத்தி தான் முன்னாடி போய் உட்கார்ந்துருக்காளாக்கும். யாரு ரமணி? அங்க பாரு முன்னாடி முத யார் உட்கார்ந்துருக்கான்னு. அட லட்சுமியா? ஆமா, அவ கோயிலுக்குலாம் நல்லா வருவா பத்துக்க, அதான் முன்னாடி போய் உட்கார்ந்துருப்பாளா இருக்கும். இதெல்லாம் நான் பார்க்க வேண்டியிருக்கு, இதுக்கு தான் நான் வராண்டேன்னே. நான் அங்கே எங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கே போயிருப்பேன். இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்தாங்க. அட எங்க இருந்தாலும் சாமி ஒண்ணுதானே. நீ ஏன் அதை பார்க்க? உனக்கு பிடிக்கலன்னா விடு, நீ சாமியை பார்த்து சாமியை கும்பிடு. முத ஆளா சாமியை மறைச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்கா, இவ்வளவு தானே பார்க்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் பார்க்காத, சாமியை பார்த்து சாமியை கும்பிடு. கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே வெளியே உட்கார்ந்துருப்போம். ம் ம்.
பாவம் ப, அந்த பையன் எக்கி எக்கி தேடிக்கிட்டே இருக்கான்.
உன்னைய தலையை குனின்னு சொன்னேன், பாம்பு கணக்கா நீ தலையை நீட்டிக்கிட்டு இருந்தா இங்கதான் இருக்கான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவான் அந்த பையன்.
ஏப்பா போப்ப, நான் படம் பார்க்கண்டாமா? இந்த படத்தில் ஒரு நரி வந்து அப்படி நடந்துக்கிட்டே வாயிலிருந்து ஃபயரை விடும். அந்த ஃபயரை பார்க்கறதுக்காண்டி தான் நானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இவ கோயில்ல உட்கார்ந்துக்கிட்டு ஃபயர் ஃபயருங்காதவ, நம்மளை பார்த்து அவ்வளோ தப்பா நினைக்க போறவ.
இல்ல குருட்டு பையில நம்ம ரோல இருந்து அப்படியே பத்தாவது லைன் பாரு, அப்படியே ரோல நாலு பேர் வரிசையா உட்கார்ந்துருப்பா. அதுல ஒருத்தி நெட்ட நெட்டேன்னு இருப்பா பாரு, அவ தலை நல்லா தெரியும். இல்ல எனக்கு தெரிய மாட்டேங்களே.
அதுக்கு தான் கொஞ்சமாவது வளரணுங்கிறது.
அங்க சாமியை பாருங்கவே.
ஆ பாத்துட்டேன் பாத்துட்டேன். சரி இப்போ என்ன பண்ண போற? என்ன பண்ணுவேன், நீங்க உட்காரு, இவனுக்கு துணைக்கு நான் பக்கத்துல போய் அவட்ட பேசிட்டு வந்துடுறேன். நீ இன்னைக்கு தர்மடி வாங்காம போமண்டேன்னு நினைக்கேன். நீ வாங்குறியோ இல்லையோ, அப்புறம் அந்த பிள்ளை வாங்க வேண்டியிருக்கோம் என் வீட்டுல. கொஞ்ச நேரம் அமைதியா இருல, பாக்குறதா இருந்தா இங்க இருந்து தெரியாம பாத்துக்க. பக்கத்துல போய் பேசுறேன்னு ஏதோ அவங்கள மாட்டிக்கிட்டி விட்டுறாத. அப்புறம் ஆள் ஆளுக்கு ஏதாவது ஒண்ணு பேச ஆரம்பிச்சிருவாவ, அப்புறம் பேர் கெட்டு போகும். என்னடா இப்படி சொல்ற? வேற எப்படி சொல்றது? கொஞ்ச நேரம் அமைதியா இரு. படத்தை பாரு, திரும்பு திரும்பு. அவ அங்கதான் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல. அப்புறமா போய் வேணா ஓரமா நின்று சைட் அடிச்சுக்க, எவ்வளவு நேரம் வேணாலும். அவ்வளவுதான் பண்ண முடியுங்க. போய் பேசணும்னா அப்புறம் ஆளாளுக்கு ஏதாவது பேசுவாங்க, பிரச்சனையாயிரும். ஆமல சரணு, அவன் சொல்றதை கேளு, அவன் சொல்றது சரிதான். நீ பாட்டுக்கு வந்து அவளுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடாத. அப்ப பேசக்கூடாதுங்களா? ஆமா, மூடிக்கிட்டு படத்தை பாரு.
புதுசா நீ தழுக்கிக்கிட்டு வந்தா எங்க பொழப்பு என்ன ஆறுது?
மரியாதையா போயிடுமா. கண்மலர் நான் வைக்க கூடாதா? என் கண்ணை பார்த்து.